ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான promo வந்திருக்கு. அதாவது டிக்கெட் டு ஃபினாலையில் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு சண்டை வந்திருக்கு. அதில் வந்து Nixon வந்து பொங்குறாரு, செம்மையாக பொங்குறாரு. சார் வந்துட்டு அவர் வந்துட்டு ஏதாவது ஒரு தில்லாலங்கடி வேலைகள் பண்ணால் அதை வந்துட்டு மூடி மறைச்சிட்டு மற்றவங்க மேலே பழிய போகிறதே ஒரு வேலையாக வச்சிருக்காரு. நேற்று அதனால தான் Raveena வந்துட்டு நாமினேட் பண்ணும்போது சூப்பரான ஒரு ரீசன் சொன்னாங்க. என்னென்னா, நான் பண்ணது ஸ்டார்டிங்கில் வந்துட்டு மணிக்காக அந்த கரன்சியை கொடுத்தது தப்புன்னு சொல்கிறேன். அப்போ நான் பண்ணது தப்புனா நீ பண்ணது அது மகா தப்பாச்சே. நான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சு நீ வந்துட்டு அந்த விஷயங்களை பிளான் பண்ணியிருக்கியே. முதல் கூட நான் வந்து மாயா தான் பிளான் பண்ணாங்கன்னு பார்த்தா கடைசியில் அந்த பாயிண்ட்டை சொன்னதே மாயாக்கு நீ தான் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற மாதிரி கலாச்சாங்க. ஸோ சார் வந்து எப்பயுமே அவர் வந்து ஒரு சில விஷயங்களை பண்ணுவார் அவருக்குன்ட்டு, அதை அப்படியே மூடி மறைச்சிட்டு அடுத்தவங்களை எப்படி பின் பாயிண்ட் பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் நிறைய விஷயங்கள் பண்ணுவார். இப்பயும் அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, இங்கே Nixon வந்து தினேஷ்கிட்டையும் Raveena மணிக்கிட்டையும் சண்டை போட்டுகிட்டே இருக்காப்புல. அதாவது இந்த கேம் வந்து அவன் அவன் ஜெயிக்கிறதுக்காக ஆடணுமா, இண்டிவிஜுவல் கேமா, டியோ கேம் கிடையாது, அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது தினேஷ் வந்துட்டு இந்த கேமில் யாருக்கு பாயிண்ட் போகக்கூடாதுன்னு அவங்க விளாட்றாங்க, இது எப்படி நீ தப்புன்னு சொல்லுன்னு கேட்குறாரு. கரெக்டு தான். இந்த கேமில் வந்துட்டு அதை ஒரு விஷயமாவே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்காக விளையாடலாம், மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு விளையாடலான்ட்டு. அப்படின்னும் போது ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ Nixon வந்துட்டு அவங்க பண்ணது எல்லாமே பண்ணலாம் தான், நானும் இல்லைன்னு சொல்ல அக்செப்ட் பண்ணிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பண்ணதுக்கான நோக்கம் என்னன்னு கேட்குறாரு. இவருக்கு நோக்கத்தை வந்துட்டு சொல்லணுமா, இவருக்கு சொன்னா தான் இவருக்கு விளங்குமா. இவருக்கு வரும்போது வலிக்குதான், இவர் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது வலிக்கக்கூடாதான், என்னங்கேயா அது. இப்போ மணி வந்துட்டு அவருக்காக விளையாடலையாம், Raveena க்காக ஆடினாராம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாப்புல. அப்போ Raveena வந்து அவர் வந்துட்டு அவர் ஜெயிக்கணும் தான் விளையாண்டாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ Nixon வந்துட்டு நீ வராத உள்ள, நீ சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு Raveena வந்து Nixon சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் தினேஷ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆடாமல் வெளியில் சும்மா உக்காந்துட்டு இருக்கேன், நான் எனக்கு யார் ஜெயிக்கணுமோ அவங்களுக்கு நான் என்கரேஜ் பண்ணுறேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது எல்லாமே நம்மளுக்கு எபிசோட் பார்க்கும்போது தான் தெரியும், சரிங்களா? ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, Nixon வந்துட்டு எப்பயுமே அவர் பண்ணுற தில்லாலங்கடி வேலையில் மூடி மறைக்கிறதும் மற்றவங்க பண்ணுறதும் அப்படியே அழகாக பாயிண்ட் அவுட் பண்ணி அங்கே வந்து அசிங்கப்படுத்துவார், கமலஹாசன் முன்னாடி அசிங்கப்படுத்துவார். ஏன்னா இவரை யாரும் அந்த மாதிரி கேவலமாக நடந்துக்க மாட்டாங்க. இவர் பண்ணுற மாதிரி இவ்வளோ அளவுக்கு கீழ்த்தனமாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பண்ணார் சார், அந்த பக்கம் இருக்கவங்க நல்லவங்க, ஆனால் வந்து உண்மையாக இருக்க மாட்டாங்க. இந்த பக்கம் இருக்கவங்களாம் கெட்டவங்களாக இருந்தாலும் உண்மையாக இருப்பாங்க. இவரே ஒத்துக்குப்பார், கெட்டவங்களாக இருந்தாலும் உண்மையாக இருப்பாங்க. கெட்டவங்க ஆகி போச்சு அப்புறம்னா கெட்டவங்க கிட்ட உண்மையை வேறு எதிர்பார்க்கறது என்னையா பேசுகிறீங்க அப்படிமா இருந்துச்சு. அதனால தானே ஒருத்தருக்கு வந்து கரப்பாம்பூச்சின்னு பட்டத்தை கட்டி வெளியே அமுச்சு விட்டீங்க, உங்களை தான் பற்றி தெரியாதா, போகும்போது எவ்வளோ அப்படியே பாசத்தில் பொங்குனீங்கன்னு. சரி, உங்களுக்கு இந்த promo பார்க்கும்போது என்ன விஷயம் தோணுச்சுன்றதை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.